மள்ளர் மீட்புக் களத்தினுடைய நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்களுடைய வீட்டில் தான் இருக்கிறோம், அவருடைய ஊரில் இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை நெல்லையில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கான அந்த மக்கள் க மக்கள் தொடர் படுகொலை நடத்தப்படுவதன் பின்னணியை கண்டித்து மள்ளர் பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு தமிழ்மாறன் அவர்கள் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மள்ளர் மீட்புக் களத்தினுடைய நிறுவனர் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் உரையாற்றினார். அந்த உரையின் மீது பல்வேறு சர்ச்சைகள், அவரை கைது செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம், புகார்கள் அளிக்கப்பட்டது. அதையெல்லாம் நாம் இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த சர்ச்சைகள் குறித்து அவரிடத்திலே விளக்கம் கேட்பதற்காக நாம் அவரை நேரடியாக சந்திப்பதற்காக வந்தோம். அவருடன் நான் கலந்துரையாடியதன் விளைவாக பல்வேறு செய்திகளை அவர் என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார். அந்த வகையில் இப்படி உங்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதே, காவல்துறை கைது செய்வதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறதே என்றெல்லாம் கேட்டேன். நீங்கள் பேசியது சரிதானா? ஒரு சமூகத்தை மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை அவருடைய வரலாறு குறித்து இப்படி பேசியிருக்கிறீர்களே என்றெல்லாம் நான் அவர்களிடத்தில் வினா எழுப்பினேன். அதற்கு அவர் பேசும் பொழுது, நான் உண்மை வரலாற்றை எழுதக்கூடியவன், பேசக்கூடியவன். அந்த வகையில் உண்மையான வரலாற்றை ஆவணங்களோடு நான் பேசினேன் என்றுதான் அவரிடம் என்னிடத்திலே சொன்னார். நான் எந்த காரணத்தை கொண்டும் பொய்யான வரலாறுகளை நான் சொல்லவில்லை, உண்மையான வரலாற்றை சொன்னேன். அவர் சொல்லதை, அது முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொன்னதைத்தான் ஆவணங்களின் அடிப்படையில் நான் பதிவு செய்திருந்தேன் என்று அவரிடத்திலே சொன்னார். ஆர்ப்பாட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது? தொடர் படுகொலையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. ஆனால் முத்துராமலிங்க தேவர், நேதாஜி போன்றவர்களை பேச வேண்டியதன் பின்னணி என்ன என்று அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் என்று நான் அண்ணனிடத்தில் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னது, இந்த பிம்பத்தை உருவாக்கி, பொய்க்கட்டமைப்பை உருவாக்கி தான் இந்த பின்னணியிலிருந்து அவர்கள் ஒரு தொடர் படுகொலையை அரங்கேற்றுகிறார்கள். அந்த குறிப்பிட்ட சமுதாயம்தான் அதற்கு பின்புலமாக இருக்கிறது. அப் அந்த அது போன்ற வந்து ஒரு விஷயங்களை வந்து பதிவு செய்தார்.
ஆகவே இந்த உண்மையை நாம் உலகிற்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுவில் நடைபெற்ற அந்த பிரச்சனைகள், இமானுவேல் சேகரனுடைய படுகொலை, இதையெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய தேவை இருந்தது என்றதன் அடிப்படையில் அதிலிருந்து தான் வந்து இந்த படுகொலைகளாம் நடக்கிறது என்கின்ற அடிப்படையில் அவரிடத்திலே சொன்னார். இப்போ அந்த அடிப்படையில் இந்த வழக்குகளை உங்கள் மீது போடப்பட்ட கைது இது போன்ற விஷயங்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள்? ஒரு சமுதாயம் வந்து தன்னுடைய நான் மதிக்கக்கூடிய தலைவரை வந்து இப்படி தவறாக பேசிவிட்டார், பொய்யான வரலாறுகளை பேசிவிட்டார் என்று அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் அல்லது அவர்கள் புகார் அளிக்கிறார்கள். அதன் மீது வந்து வருத்தம் தெரிவிப்பீர்களா அல்லது வந்து மன்னிப்பு கோருவீர்களா என்றெல்லாம் நான் கேட்டேன். அதற்கு வந்து செந்தில் மள்ளர் அவர்கள் தெளிவாக உண்மை வரலாறுகளை துணிந்து எழுதக்கூடியவன் நான், துணிந்து பேசக்கூடியவன் நான். ஆகவே இந்த நான் சொன்ன வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது, அது ஆவணங்களின் அடிப்படையில் இருக்கிறது, அதை நான் நீதிமன்றத்திலே நிறுவுவேன் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதோடு இது நான் சொன்னது ஒரு இருபத்தைந்து சதவீதம் தான். நூறு சதவீதம் சொல்லும் பட்சத்தில் தமிழகத்தில் அரசியல் சூழ்நிலை மாறும் என்று என்னிடத்திலே சொன்னார். ஆகவே நூறு சதவீதத்தை நான் நீதிமன்றத்தின் வாயிலாக நான் எடுத்துரைப்பேன். இவர்கள் ஒரு போலி கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த கட்டமைப்பை வந்து உண்மையை நான் சொல்வேன். உண்மையை வந்து க உலகத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை ஒரு நேர்மையாளருக்கு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நான் இந்த உண்மையை நான் சொல்வேன் என்று அவர் என்னிடத்திலே பதிவு செய்திருக்கிறார். அந்த வகையில் மேலும் இது குறித்த விளக்கமான விளக்கங்களை வந்து நான் விரைவில் பத்திரிகையாளர்கள் முன்னணியில் தோன்றி நான் விளக்கமளிப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில்தான் நாம் அவரை சந்தித்து கலந்துரையாடினேன். அந்த வகையில் ஒருபோதும் நான் பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், மன்னிப்பு கோர மாட்டேன். அதில் உண்மை இருக்கிறது. அந்த உண்மையை நிறுவுவதற்கு நீதிமன்றம் வாய்ப்பளித்தால் கண்டிப்பாக நான் அந்த நீதிமன்றத்தில் நான் பதிவு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் இன்றைய நாம் அவருடைய சந்தித்த உரையாடுதலின் விளைவாக நாம் சொல்லக்கூடிய செய்தி.